ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் சக்கரவள்ளி கிழங்கை வச்சு ஒரு சிம்பிளான ரெசிபி தாங்க. எப்போவுமே நம்ம வேக வச்சு சிலர் ஹனி ஊற்றி சாப்பிடுவாங்க, சிலர் சுகர் ஆட் பண்ணி சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. ஸோ நம்ம அதில் வந்து ஒரு பொரியல் பண்ண போகிறோம். இது சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். குட்டீஸும் விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ஒரு நம்ம லஞ்ச் பாக்ஸ் ப்ரிப்பேர் பண்ணும்போது இதை ஒரு சைட் டிஷ்ஷாக நம்ம கொடுத்தோன்னா அவங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. இதுக்கு வந்து நம்ம சக்கரவள்ளி கிழங்கை வேக வச்சு எடுத்துக்கலாம். ரொம்ப வேகக்கூடாது, அதாவது ஒரு 90% வெந்துருச்சுன்னா போதும். அதை எடுத்து நல்லா அந்த தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு காஞ்ச மிளகாய் போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகணும். இன்னொன்று என்னென்னா, காஞ்ச மிளகாய் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணியிருக்கேன். காரத்துக்கு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு வந்து நம்ம கொஞ்சம் ஸ்பைசி ஆட் பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஏன்னா ஸ்வீட் இருக்கும் அதில் ஆல்ரெடி. நம்ம கொஞ்சம் ஸ்பைசி அதிகமாக ஆட் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கணும், ஒரு ப்ரௌனிஷ் கலர் வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம ரெடியாக தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி உருளைக்கிழங்கு மாதிரி அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை எடுத்து இது உள்ளே போட்டுடலாம். போட்டுட்டு லைட்டாக பரட்டி விடலாம். ஏன்னா ஆல்ரெடி வேக வச்சாச்சு. நம்ம ரொம்ப போட்டு கரண்டியை வச்சு பரட்டிகிட்டே இருந்தோம்னா அது அப்படியே பிஞ்சு வந்துடும், கட் ஆகிடும். அதனால் லைட்டாக பரட்டிட்டு அதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டை நான் ஆல்ரெடி வந்து காஞ்ச மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். அதனால் ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் தனி மிளகாத்தூள் ஆட் பண்ணுறேன். ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே 1/2 ஸ்பூன் வந்து ஜீரக பொடி, அது கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் ஆட் பண்ணியிருக்கேன். ஆட் பண்ணி நல்லா ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டிங்கன்னா சூப்பராக ரெடி. ஏன்னா அந்த மசாலா ஸ்மெல் போகணும், அவ்வளோதான். ஆல்ரெடி நம்ம வேக வச்சதுனால அது டைம்லாம் எடுக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரெகுலராக ஒரே மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டு போர் அடிக்கும். அதுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம ட்ரை பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அதோட பெனிஃபிட்ஸும் நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு என்ன ரெசிபி செய்யலான்றதும் சஜஸ்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணுறேன்.